என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.
அல்லாஹ் மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நீ என்னை நம்பவே இல்லை. சில நேரங்களிலே என் மீது கோபமாய் இருக்கிறாய். எனக்கு நன்றாக தெரிகிறது. நீ என்னை நம்பவில்லை என்று சொன்னாலும் கூட நான் நான் உன்னை நம்பாமல் இருக்க மாட்டேன். ஏன் என்று சொன்னால், நீ என் அன்பு குழந்தை. நீ என் அன்பு குழந்தை. நீ என்னை வெறுத்தாலும் நான் உன்னை வெறுக்க மாட்டேன். நீ என்னை ஒதுக்கினாலும் நான் உன்னை ஒதுக்க மாட்டேன். நீ அறியாமல் செய்து கொண்டிருக்கிற பிழைகளை கண்டிப்பாக ஒரு தாயைப் போல, ஒரு தந்தையைப் போல, ஒரு சர்க்குருவைப் போல உனக்கு கடவுளாக இருக்கிற நான், உன்னுடைய எல்லா உறவுகளாகவும் இருக்கின்ற நான் உன்னை கண்டிப்பாக மன்னித்து மீண்டும் உன்னை நல்வழிப்படுத்துவேன். இதுதான் உறுதி. நீ என்னை நம்பாமல் போகலாம், அதை குறித்து எனக்கு கவலை இல்லை. உனக்கு கவலை இருக்கிறது, உனக்கு மிகவும் மனச்சோர்வு இருக்கிறது. வாழ்விலே நிறைய நிறைய பழிகளையும் பாவங்களையும் சுமந்து கொண்டு நீ வாழ்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாய். இதனாலே இதனாலே நீ என்னை நம்ப முடியாமல் சூழ்நிலை அப்படி உன்னை செய்கிறது. சரியா? இதை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன், உனக்கு புரியாமல் இருக்கிறாய். பரவாயில்லை என் அன்பு குழந்தையே, என் அன்பு குழந்தையே, நீ நம்ப வேண்டியவர்களை நம்பாமல் இருக்கிறாய். மன உறுதியோடு என்னை நீ பிடித்து வைத்துக் கொள்ளாமல் இருக்கிறாய். என் பாதங்களை பற்றி கொள்ளாமல், சரணாகதி அடையாமல், என்னை நம்பாமல் எங்கெங்கோ திரிந்து கொண்டிருக்கிறாய், எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்கிறாய். அவர் செய்வார், இவர் செய்வார், அங்கு போனால் அது நடக்கும், இங்கு வந்தால் இது நடக்கும் என்று எதை எதையோ நீ நினைத்து கொண்டு எல்லாவற்றையும் பார்த்து தோற்றுவிட்டு கடைசியாக கடைசி கடைசியாக என்னிடத்திலே வந்து நிற்கிறாய். நீ இன்னும் வரவில்லை, நீ இன்னும் அந்த நிலைக்கு வரவில்லை. கடைசியாக வந்து என்னிடத்திலே சரணாகதி அடைந்த பிள்ளைகள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்பதை நீ அறிந்தா இல்லை. ஆகையினால் தான் இப்படி இருக்கிறாய். ஒரு மன உறுதிக்காக ஒரு சின்ன கதையை உனக்கு சொல்லுகிறேன், அதை நீ கேட்டுக்கொள்.
ஒரு விவசாயி ஒரு விவசாயி ஒரு குதிரையையும் ஒரு ஆட்டையும் வளர்த்து வந்தான். அந்த குதிரையும் அந்த ஆடும் சிறந்த நண்பர்களாக இருந்தன. ஒரு நாள் அந்த குதிரை வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டது. இப்ப வந்திருக்கிறது அல்லவா கொரோனா என்கின்ற கொடு நோய், அந்த மாதிரி அந்த குதிரைக்கு ஒரு வைரஸ் நோய் வந்து விட்டது. அதனால் அந்த விவசாயி குதிரைக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவரை அழைத்து வந்தார். மருத்துவரோ அந்த குதிரையின் நிலையை பார்த்து, நான் மூன்று நாட்கள் வந்து மருந்து தருகிறேன், அந்த மருந்தை குதிரைக்கு சாப்பிடுவதற்கு கொடுங்கள். அதை சாப்பிட்ட குதிரை எழுந்து நடந்தால் சரி, இல்லை என்று சொன்னால் அதனை கொன்றுவிட வேண்டியதுதான் என்று சொல்லியபடி குதிரைக்கான மருந்தை கொடுத்துவிட்டு சென்றார். இவர்களது உரையாடலை அந்த ஆடு கேட்டுக்கொண்டே இருந்தது. விவசாயியும் அந்த குதிரைக்கு மருத்துவர் கொடுத்த மருந்தை கொடுத்தார். மறுநாள் வந்து பார்த்த மருத்துவர் குதிரையை பார்த்துவிட்டு அன்றைய மருந்தை கொடுத்து விட்டு சென்றார். அந்த மருந்தையும் குதிரைக்கு கொடுத்தார். அந்த விவசாயி பின்பு சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த ஆடு அந்த குதிரை இடத்துல, நண்பா, நீ எழுந்து நடப்பதற்கு முயற்சி செய், நீ நடக்காவிட்டால் அவர்கள் உன்னை கொன்று விடுவார்கள் என்று அந்த குதிரையை ஊக்குவித்தது. மூன்றாம் நாளும் மருத்துவரும் வந்தார். அந்த குதிரைக்கு மருந்து கொடுத்து விட்டு அந்த விவசாய இடத்திலே, நாளை குதிரை நடக்கவில்லை என்று சொன்னால் அதனை கொன்றுவிட வேண்டும், இல்லாவிட்டால் அந்த வைரஸ் பரவி மற்றவர்களுக்கும் பரவிவிடும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். இதை கேட்ட ஆடு அந்த மருத்துவர் சென்றதும் குதிரை இடத்திலே மீண்டும் வந்தது. நண்பா, நண்பா, எப்படியாவது எழுந்து நடக்க முயற்சி செய்து கொள், நடக்க முடியாமல் போனால் உன்னை இந்த மனிதர் கொன்று விடுவார் என்று சொல்லியது. அந்த குதிரையும் முயற்சி செய்து மெதுவாக எழுந்து நடக்க தொடங்கியது. தற்செயலாக அந்த பக்கமாக வந்த விவசாயி அசந்து போகும்படியாக குதிரை ஓடியது. மறுநாள் அந்த விவசாயி மருத்துவரை அழைத்து வந்து குதிரையை காண்பித்தார். அந்த மருத்துவரிடத்திலே, என் குதிரை நன்றாக குணமடைந்து விட்டது, அது நன்றாக ஓடத் தொடங்கி விட்டது, இதற்கு நீங்கள் கொடுத்த மருந்துதான் காரணம் என்று சொன்னார். என் குதிரையை பிழைக்க வைத்த உங்களுக்கு நல்ல விருந்து ஒன்றை கொடுக்க வேண்டும். உங்களுக்காக நான் மிகவும் மதிப்பான ஒரு நல்ல விருந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்காக விருந்து கொடுக்க போகிறேன். இந்த ஆட்டை வெட்டி உங்களுக்கு பிரியாணி செய்து கொடுக்க இருக்கிறேன் என்று சொன்னார். குதிரை ஆட்டினுடைய ஊக்கத்தால் எழுந்து நடந்தாலும் மருத்துவர் கொடுத்த மருந்தால் தான் குதிரை குணமடைந்ததாக விவசாயி நினைத்தார். இப்படியாகத்தான் இந்த உலகத்திலே யாரால் நன்மை கிடைத்தது என்பதை உணராமல் பலரும் உண்மையை பலி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீ எங்கு சென்றாலும் பரவாயில்லை, நீ எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் பரவாயில்லை, எனக்கு உன்மேல் கோபம் இல்லவே இல்லை.
யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ அலைந்து கொண்டிருக்கிறாய். அதுதான் உனக்கு உணர்த்தப் போகிறேன். அதுதான் நான் சொல்லியிருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என்னை தான் காண்பாய். நீ எந்த கோவிலுக்கு சென்றாலும், எந்த தெய்வத்தை வணங்கினாலும், நீ எந்த மதமாக இருந்தாலும் கூட அங்கு சென்றால், அங்கு நின்றால், அங்கு தொழுதால், அங்கு தியானித்தால் உன் மனதிலே வந்து நிற்பது நானாகத்தான் இருப்பேன். நானேதான் உனக்கு எல்லா கதவுகளையும் திறந்து விட்டிருக்கிறேன். நானே உனக்கு வழியிலும் வாழ்விலும் துணையாக இருப்பேன். இதை இதை நீ மறந்து விடாமல் எப்பொழுதும் நினைவிலே வைத்துக்கொண்டு உன்னுடைய நடையை போட்டாயானால், உன்னுடைய நடைக்கெல்லாம் நீ எங்கு சென்றாலும் உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் உந்த இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மலிக்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லா மலிக்.